ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே ஓவராக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த முட்டாள் பாக்கியா திருந்தாத வரை இந்த ஈஸ்வரி பாட்டி மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். கோபி இப்படிலாம் வந்து பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி முகம் சுருங்கின உடனே இங்கே பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சுக்கிட்டு போயிட்டு இந்த ஈஸ்வரி பாட்டியை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்னாச்சுத்த, ஏன் கவலையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் உனக்கு தெரியாதா, கோபி என்கிட்ட இப்படிலாம் வந்து பேசுனது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை, அவருக்கு கோவம் வராதா? நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அவரை பற்றி நீங்கள் யோசிக்கிறத விடுங்க. அவர் ரொம்பவே நல்லா தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரை பார்த்துக்கிறதுக்கு, அவர் மேலே பாசமாக இருக்கிறதுக்கு அவரோட பசங்க இருக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு அவரை பற்றி இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு பாக்கியா வந்து கேட்குறாங்க. என்னதான் நீ சொன்னாலுமே எனக்கு சமாதானம் வந்து என் மனசு ஆக மாட்டுது. எனக்கு கோபியை நினச்சி கவலையாக இருக்குது. அவனுக்குன்னு ஒரு துணை வேணும். அவன் அந்த வீட்டில் தனியாக இருக்கிறான். அவனுக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். பெத்த மனசு எவ்வளோ துடிக்கும், எவ்வளோ வலிக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு கோபி மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் இவங்க கிட்ட வந்து பேசி இவங்களை சமாதானப்படுத்துறது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா நினச்சிக்கிட்டு, சரிங்கத்த, எனக்கு டைம் ஆகிடுச்சு, நான் போயிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. பாரு, நம்மளை தன்னந்தனியாக அப்படி விட்டுட்டு போகிறான். நம்ம மனசுடைஞ்சு போய் கவலையோடு இருக்கிறோம். சும்மா இவ பேச்சுக்கு ஒரு ரெண்டு வார்த்தை சமாதானம் பண்ணிட்டு கிளம்புறா பாரு, வர வர இவளுக்கு நம்ம மேலே பாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி யோசிச்ச மாதிரி இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா எழுந்ததுமே இங்கே நிதிஷ்கிட்ட வந்து பேசணும், எதுக்காக இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷை பார்க்குறதுக்காக வந்து வராரு. ஆனால் நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு, இனியா என்ன எதுக்காக இங்கே வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நிதிஷ் தூங்கிட்டு இருக்கிறா, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் அவர்கிட்ட வந்து பேசணும், என்னை பேச விடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து உன் இஷ்டத்துக்கெல்லாம் விட முடியாது, அவன் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறான். இந்த மாதிரி நிலமையில வந்து நீ அவ அவன் கிட்ட வந்து பேசினா இன்னுமே அவனுக்கு கோவம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, நீங்கள் ஏதோ மறைக்கிறீங்க நிதிஷ் பற்றி ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்த, எதுக்காக வந்து ரூம்குள்ளே வச்சு அவரை வந்து பூட்டி வச்சுருக்கிறீங்க, இதெல்லாம் எதுவுமே எனக்கு சரியாக படலை, நான் போயிட்டு அவர்கிட்டயே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், விடுங்க, நான் அவரோட ஒய்ஃப், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. உனக்கு சொன்னால் புரியாதா, உன்னால தான் அவன் இப்படி இருக்கிறா, எல்லாத்தையும் காரணம் நீ தான் இனியா, நீ மட்டும் அந்த ஆகாஷ் கிட்ட வந்து பேசலைன்னா கண்டிப்பாக நிதிஷ் இப்படிலாம் இருந்திருக்கவே மாட்டா இந்த நிலமையில அப்படின்னு சொல்லிட்டு இனியா மேலே தான் பழியை தூக்கி போட்டு பேசுகிறாங்க. இங்கே இனியா வந்து செம்ம கோவப்படுறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் ஒன்றும் ஆகாஷ் கிட்ட வந்து தப்பாலாம் பேசலை, நான் கேஷுவலாக தான் பேசினேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, நீ கேஷுவலாக பேசினேன்னு சொல்கிற, ஆனால் நிதிஷ் அப்படிலாம் வந்து நினைக்கலையே, அப்படி அவர் என்ன நினச்சாரு என்னால் தான் அவருக்கு இந்த நிலைமைன்னு சொல்கிறீங்களா, ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், அவன் வந்து இதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி புலம்பிகிட்டே இருந்தான், இதை நினச்சி தான் அவன் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் இந்த விஷயத்தை கண்டுபிடிப்பேன், நீங்கள் எல்லாருமே மறைக்கிறீங்க, அது மட்டும் என் மனசுக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு இனியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு செம்ம கோவத்தோட நிற்கிறாங்க. இந்த இனியாவுக்கு ரொம்ப தான் வாய் அதிகம், எப்படிலாம் பேசிட்டு போகிறா, இவங்க வீட்டில் இப்படி தான் பெரியவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனோட நிற்கிறாங்க. இங்கே சுதாகருமே இருக்கிறாங்க. என்னங்க இவ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு உன் பையனை திருந்து சொல்லு, ஒழுங்கா அவன் வாழ்க்கையை வாழ சொல்லு, இனியா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப நல்லா மறைக்க முடியாது, அவள் புத்திசாலி, அவள் சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவா, அப்படி அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டா, புரிஞ்ச உன் பையனை நடந்துக்க சொல்லு, அவ்வளோதான் சொல்லுவேன், இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகருமே வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் தான் இந்த நிதிஷ் இப்படி இருக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தான் இவனை நினச்சி நம்ம சந்தோஷமாக இருந்தோம், ரொம்பவே ஜாலியாக இருக்கிறா அப்படின்னு நம்ம நினச்சி சந்தோஷப்பட்டால் அதுக்குள்ளே வந்து இப்படி வேதாள முருங்கை மரம் ஏறின கதையால் இருக்குது, இந்த நிதிஷ் திருந்த மாட்டான் போலையே அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க அவங்களோட அம்மா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே ஹோட்டலில் பிஸியாக இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம இனியா கிட்டேருந்து பாக்கியாவுக்கு கால் வருது. எடுத்ததுமே நம்ம பாக்கியா எப்போதும் போல் இனியா கிட்ட வந்து நல்லா விசாரிக்கிறாங்க. என்ன இனியா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, அங்கே எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா, நல்லபடியாக நடத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இனியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சேடாக தான் பேசுகிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. உடனே செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி வந்து இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியலை, பிள்ளைங்க முகம் கொஞ்சம் வாடினாலுமே நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்க்கா என்ன ஆச்சு, இனியாக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து செல்விக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆகாஷை வச்சு நிதிஷ் பேசின தப்பாக பேசினது, சந்தேகப்படுறது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு செல்விக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னக்கா இப்படிலாம் வந்து நடக்குதா, நீங்கள் இனியா பாப்பா விஷயத்தில் அவசரப்படாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், பெரிய பணக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துடக்கூடாதுக்கா, அந்த இடத்துல தான் ஆபத்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே செல்வி சொல்கிற விஷயத்த நம்ம பாக்கியாவுமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை நினச்சி ரொம்பவே பாக்கியா வந்து கவலையாக இருக்கிறாங்க. இங்கே ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே வீட்டுக்கு போனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரி பாட்டி வந்து சாப்பிட்டாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
பாட்டிக்கிட்டேயுமே போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் பாட்டி வந்து ரூமை விட்டு வெளியே வராமே வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம இப்போ அம்மாவை திட்டிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி நைட் டைம் நைட்டில் வந்து பாட்டியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி ரூமுக்கு வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா வாங்க, நான் உங்களை பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏதோ கோவத்தில் தெரியாமல் பேசிட்டேன். நீங்கள் என் மேலே கோவமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதெல்லாம் எதையுமே மனசில் வச்சுக்காதீங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. அதான் பேசுகிறதெல்லாம் பேசிட்டீங்க, இப்போ என்ன சமாதானப்படுத்துறதுக்கு வந்திருக்கிற? எனக்கு உன் கூட பேசுறதுக்கெலாம் விருப்பம் இல்லை. ஏதோ உனக்கு நான் கெட்டவளாக போயிட்டேன் என்ன, அதான் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்ப நேரம் வெளியே வெயிட் பண்ணுறாரு கோபி. ஈஸ்வரி பாட்டியை முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்தி பார்க்குறாரு. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டி ரொம்பவே பில்டப் பண்ணிக்கிட்டு இங்கே வெளியவே வராமல் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபி ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு சரி அம்மாவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட எதுவுமே பேச முடியாமல் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. பாக்கியாவுமே இதை பார்த்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபி போன கொஞ்ச நேரத்துலேயே பாட்டி இருந்துக்கிட்டே வெளியே வந்துடுறாங்க. என் எங்கே அந்த கோபி? கண்டிப்பாக மறுபடியும் வருவேன்னு சொல்லிட்டு தானே போயிருப்பா, அவனுக்கு இப்போ என்கிட்ட பேசாமல் தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. இங்கே ஈஸ்வரி பாட்டி சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தலையை ஆட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏங்கத்த என்னதான் ஆச்சு உங்களுக்கு, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், அதான் காலையில் கொஞ்சம் கூட சமாதானப்படுத்தாமல் விட்டுட்டு போனையே, சும்மா கடமைக்கு ரெண்டு வார்த்தை பேசிட்டு உனக்கெலாம் என்ன என்னை பற்றி கவலை, நீ நல்லா ஜாலியாக உன்னோட வேலையை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு தானே இருக்கிற, என்னை பற்றி இப்போல்லாம் யாருக்குமே கவலை இல்லை, நான் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன் தான் இப்படிலாம் பெரிய பெரிய வார்த்தை வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க, எனக்கு டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன், இப்போ வாங்க என்கிட்ட என்ன பேசணுமோ பேசுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. நான் எதுவுமே யாருக்கிட்டேயும் பேசலை, நான் என்ன பேசினாலும் வந்து தப்பாக தான் தெரியும், நான் போகிறேன், நான் சொல்கிறத நீ கேட்கவும் போகிறதில்ல, கோபியை பற்றி நீ யோசிக்கவே மாட்ற, எனக்காக ஒரு டைம் நீ கோபியை பற்றி யோசிச்சு பாரு பாக்கியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன யோசிச்சு பார்க்க சொல்கிறீங்க, எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கேட்குறாங்க. அவங்க கூட மறுபடியுமே வந்து நீ சேர்ந்து வாழ்கிறதுக்கு தான் நான் வந்து உன்கிட்ட இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறேன், நீ மனசு வச்சா கண்டிப்பாக வந்து முடியும், யாரு தான் இந்த உலகத்தில் தப்பு பண்ணலை, எல்லா பேருமே தப்பு தான் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தெரியாமல் பண்ணுற தப்பு வேற, உங்கள் பையன் தெரிஞ்சே வந்து தப்பு பண்ணார், எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு சரிங்களா, அதெல்லாம் என்னால் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாது, மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இந்த ஜென்மத்தில் சரிங்களா, இதை பற்றி இதுக்கப்புறம் பேசாதீங்க, அப்படி பேசினா வந்து உங்களுக்கு தான் கஷ்டம் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க.
இங்கே பாட்டி வந்து பாக்கியா இப்படிலாம் பேசுகிறாளே, இந்த வீட்டில் யாருமே நம்மளை நினச்சி கவலைப்படுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு இங்கே தூங்குறதுக்கு போயிடுறாங்க. தூங்கலாம்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் கூட வரல. இங்கே நடக்கிற விஷயத்தில் நான் யோசித்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இனியாவை பற்றியுமே யோசிக்கிறாங்க. இனியா கால் பண்ணி பேசும்போது அவள் வாய்ஸே ஒரு மாதிரி தடுமாற்றம் தடுமாற்றமாக இருந்ததே. எதுவும் அங்கே பிரச்சனையாக இருக்குமோ, அவள் அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த ஒரு விஷயமும் சொல்லிட மாட்டா, மனசுக்குள்ளேயே வந்து பூட்டி வச்சுக்குவா, அவகிட்ட வந்து நம்ம பேசினாதான், நேரில் பார்த்து பேசினாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே நிதிஷ் கிட்ட வந்து சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து பேசுகிறாங்க. ஒழுங்காக இதுக்கப்புறமாச்சும் இரு நிதிஷு, இனியாவுக்கு இப்போ உன் மேலே சந்தேகம் அதிகமாகவே ஆயிடுச்சு, அவளுக்கு மட்டும் உன்னை பற்றி விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவள் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டா, உன்னை வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு கிளம்பிடுவா அவள் வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போனால் போகட்டும், அவள் எனக்கெலாம் உண்மையாக இல்லை, அவளுக்கு அந்த ஆகாஷ் தான் முக்கியம், இப்போ வரைக்குமே அந்த ஆகாஷ் கூட வந்து அவள் காண்டாக்டில் தான் இருக்கிறா, கனெக்டில் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. நிதிஷ் தேவையில்லாமல் நீ வந்து பேசிகிட்டு இருக்காத இனியாவை பற்றி தப்பா, ஏன் இப்படிலாம் வந்து நீ சைக்கோ மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நிதிஷ்க்கு கோவம் வந்துடுது. என்னப்பா அந்த இனியாக்காக நீங்கள் என்ன கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்களா, என் நான் சைக்கோவா, அவள் பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லை, என்ன நீங்கள் ரொம்பவே மாறிட்டீங்க, போயும் போய் அவளுக்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி என்ன என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவளுக்கு நீங்கள் ரொம்பவே இடம் கொடுக்குறீங்க, அதுதான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, பையனை விட உங்களுக்கு அவள் தான் முக்கியமாக போச்சா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருடா நிதிஷ், அவளால் நம்மளுக்கு நிறையா காரியம் ஆக வேண்டியது இருக்குது, உனக்கு அவள் தான்டா கரெக்டாக இருப்பா, வேறு எந்த பொண்ணுமே உனக்கு செட் ஆகாது சரியா, உன்னோட கேரக்டருக்கு அவகிட்ட நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போவேன், அதனால என்ன ஆகிட போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, போயும் போய் அவகிட்ட போயிட்டு நான் விட்டு கொடுத்து போகணுமா, அவளை ஃபஸ்ட்டு ஒழுங்காக இருக்க சொல்லி வார்ன் பண்ணுங்க, அவள் வேலைக்கெலாம் போக வேணாம், அவளை வீட்டிலேயே இருக்க சொல்லுங்கள், அன்னைக்கு கூட நான் பார்த்தேன் மறுபடியுமே அந்த பையன் கூட நின்று தான் பேசிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறமா அந்த பையனோட அவள் பேசிகிட்டு இருந்தா? அட ஆமாங்கப்பா, அதுக்கப்புறம் தான் எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது, இப்போ வரைக்குமே நான் அவகிட்ட பேசலையே, கண்டிப்பாக எனக்கு பேசவே பிடிக்கல, பேசவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இரு நான் அவகிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இனியாவை வந்து கூப்பிட்றாங்க. ஏ இனியா, இனியா எங்கே இருக்கிற, கீழே வா இறங்கி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடவும் இங்கே இனியா இருந்துக்கிட்டு இங்கே கீழே இறங்கி வராங்க. என்ன ஆண்டி என்னாச்சு, என்ன கூப்பிட்டீங்க, எழுந்துட்டாரா இப்போவாச்சும் தூங்கி, இவ்வளோ நேரமா, நேற்று நைட்டு தூங்கினவர் இப்போ தான் எந்திரிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை அவன் அப்போவே எழுந்துட்டான், நீ எங்கே வீட்லையா இருந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் நான் வீட்டில் தான் இருந்தேன், இன்றைக்கி நான் ஒர்க்கு கூட போகலையே, அம்மா ஹோட்டலுக்கும் போகலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீனு அந்த ஆகாஷ் கிட்ட அன்னைக்கு ஒரே ஒரு டைம் தான் பேசினியா, அதுக்கப்புறம் நீ பேசவே இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஓ, இன்னொரு டைம் நீ பேசவே இல்லை, அப்போது நான் பார்த்தது என்ன பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ பார்த்தீங்க? சும்மா சும்மா என் மேலே பழியை தூக்கி போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து உன்னை அவன் தான் வந்து ட்ராப் பண்ணிட்டு போனான் வீட்டில் பைக்கில், நான் பார்க்கலேன்னு நினச்சியா? எதுக்காக இப்படிலாம் வந்து நீ பேசி பொய் சொல்லிகிட்டு இருக்கிற, உனக்குலாம் அசிங்கமாக இல்லையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் இனியாவுக்கு வந்து ஞாபகம் வருது, கண்டிப்பாக இதை சொல்கிறனால மறுபடியுமே பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறைச்சோம், இதையுமே அவங்க நோட் பண்ணிவிட்டு இப்போ தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து, ஆமாம் இப்போ அதுக்கு என்ன, தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா எல்லாமே தப்பாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே போல்டாக பேசுகிறாங்க. உடனே சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு இனியா, உனக்கு ரொம்பவே திமிரு கூடி போச்சு, ஒழுங்காக கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு, நீ பேசுனியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் பேசினதான், அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, ஆட்டோவில் வந்திருக்கும் போது சடனாக வந்து ஆட்டோ ரிப்பேர் ஆகிடுச்சு, நான் தன்னந்தனியாக வந்து நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்தேன். அந்த டைமில் ஆகாஷ் அந்த பக்கமாக போனான், அவனுக்கு மனசு கேட்கல, நான் அப்பாவுக்கும் கால் ட்ரை பண்ணேன், நிதிஷ்க்கும் கால் ட்ரை பண்ணேன், அவனா கால் ரீச் ஆகலை, வேறு வழி இல்லாமல் தான் வந்து நான் வந்து ஆகாஷ் பைக்கில் வந்து ஏற வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, அவன் இறக்கி விட்டு போனான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ நடந்திருக்குதா, சரி அதை எதுக்கு நீ மறைச்ச, அதை அப்போவே சொல்லியிருந்திருக்க வேண்டியதுதானே, உன் மேலே வந்து தப்பு இல்லைன்னா இப்படி மறைச்சி வச்சா அதுக்கு என்ன அர்த்தம் இனியா சொல்லு, அப்போது ஆகாஷ் நிதிஷ் நினைக்கிறது உண்மைதானே ஆகாஷ் விஷயத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்களா தப்பாக புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த விஷயத்தில் உங்களை உங்ககிட்ட வந்து நான் என்னால் எதுவுமே சொல்லியும் புரிய வைக்க முடியாது போலயே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு இனியா, நீ பண்ணுறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நீ அந்த ஆகாஷ் கூட இப்போ வரைக்குமே வந்து தொடர்பில் தான் இருக்கிற, உங்களுக்குள்ள வேற ஒரு தப்பான உறவு தான் இருக்குது, அதான் எனக்கு வந்து ரொம்பவே மைண்ட் அப்செட்டாக இருந்துச்சு, அதனால தான் நான் குடித்தேன், எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ அப்படியா, உங்களுக்கு இதுக்கு முன்னாடிலாம் குடிக்கிற பழக்கமே கிடையாது, இப்போது என் நான் பண்ணதுக்காக தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக வந்து கேட்குறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு அப்படியே வந்து ஆ அம்மா உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திக்கி திணறி வந்து சொல்கிறாங்க. ஓ எதுக்கு தடுமாற்றம், நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட் டைம் குடிக்கிறீங்களே, அதை தைரியமாக சொல்ல வேண்டியதானே, ஏதோ பல நாள் குடிச்சு ஏதோ குடியே விடாத மாதிரிலாம் வந்து நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீயா கற்பனை பண்ணிக்கிறாத எதையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் உங்கள் விஷயத்தில் ஏதோ பெரிய மர்மம் மறைஞ்சிருக்குது, எல்லாரும் இந்த விஷயத்த மறைக்கிறீங்க, கண்டிப்பாக ரொம்ப நாள்ல இந்த விஷயத்த என்கிட்ட இருந்து மறைக்க முடியாது, கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து திமிரா நம்ம இனியா பேசிட்டு வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை கேட்ட நிதிஷ் வந்து பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. பாருங்களேன், கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசுகிறாளா, ரொம்பவே திமிரா வந்து பேசிட்டு போகிறா நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷ் கிட்ட, இங்கே பாரு நிதிஷ், கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நடந்துக்கோ, உனக்கு லைஃப் அமைஞ்சிடுச்சு, இதுக்கப்புறமாச்சும் உன்னோட கேரக்டரை நீ சேஞ்ச் பண்ணிக்கோ, முன்ன இருந்த மாதிரியே இருக்காத, உனக்கு நடந்த விஷயங்கள்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா, மறுபடியும் ஞாபகம் ஞாபகப்படுத்தணுமா, நிறையா கஷ்டப்பட்டுட்ட, நிறையா இழந்துட்ட, இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் ஒழுங்காக இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிவிட்டு இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் தூங்க போயிடுறாங்க. இங்கே நிதிஷ்க்கு செம கோவம் வருது. இங்கே நிதிஷ் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே வந்து செம்மையாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வராரு இனியாவோட ரூமுக்கு. இனியா நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஏ இனியா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை வந்து அல் எழுப்புறாங்க. இங்கே நிதிஷோட நிலைமையை பார்த்துட்டு இனியா ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, இப்போவும் நீங்கள் குடிச்சிட்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாடி, எல்லாம் உன்னால தான், என்ன ரொம்பவே திமிரா பேசிகிட்டு இருக்கிற, அம்மா அப்பாவுக்கு முன்னாடி மரியாதை இல்லாமல் உனக்கு எவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்க, அடிக்கிற வேலைலாம் வச்சுக்கிறாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். என்னடி பண்ணுவ என்ன, ஆ என்கிட்டலாம் உன் திமிரை காட்டாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுவுமே பண்ணலை, என் மேலே தப்பு இல்லைன்னா நான் வந்து கண்டிப்பாக வாதாடுவேன் சரிங்களா, என்னால் வந்து அமைதியாலாம் இருக்க முடியாது, என் மேலே தப்பு இல்லைன்னா, அப்படி அமைதியாக இருந்தால் தப்பு செஞ்சவளாக ஆகிடுவேன், நீங்கள் தேவையில்லாமல் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, போயிட்டு தூங்குங்க, இன்றைக்கும் பேசாமல் குழந்த மாதிரி உங்கள் அப்பா அம்மா போய் ரூம்லேயே போயிட்டு தூங்குங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு, என்ன சொல்கிறத கேட்பையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. ஆ சொல்கிற விதத்தில் சொன்னால் நான் கேட்பேன், இப்படிலாம் வந்து என்கிட்ட ரொம்ப இதாக நடந்துக்கிட்டால் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா கையை ரொம்பவே டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க. இனியாவனால் வலி தாங்க முடியலை. கையை விடுங்க, தயவு செஞ்சு கையை விடுங்க, எனக்கு வலிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கையவே விட மாட்டாங்க. உடனே நம்ம இனியா வந்து நிதிஷ் கையில் கடிச்சு வச்சுறாங்க. வலியில் பார்த்தீங்கன்னா இனியா கையை வந்து விட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் கை கையை கடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு நிதிஷ் கையை வந்து பிடிச்சிக்கிறாங்க. ஆ பொம்பளைனா கேவலமாக போச்சா, என்ன அசால்ட்டாக அடிக்கிறதுக்காக கை ஓங்குறீங்க, தப்பு எல்லாமே பண்ணுறது நீங்கள் சரிங்களா, உங்கள் மொத்த குடும்பமே வந்து ஏன் மேலே பழியை தூக்கி போடுறாங்க, எனக்கு எல்லா விஷயமும் சீக்கிரமே வந்து தெரிய வரும், அப்போ வச்சுக்கிறேன், இப்போ போங்க வெளியே அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷை ரூமை விட்டு வெளியே வந்து அனுப்பிச்சுட்டு கதவை மூடிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு ரூமுக்கு வெளியவே வந்து படுத்து தூங்கிறாரு போதையில். இங்கே காலையில் எழுந்துமே பார்த்தீங்கன்னா இனியா நிதிஷோட நிலைமையை பார்த்து கொஞ்சம் கூட கண்டுக்காமல் இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. பாட்டி, கோபி, பாக்கியா, ஜெனி, செழியன் எல்லா பேருமே வந்து ஹாலில் உட்காந்துருக்குறாங்க. இனியா வந்ததை பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. அதுவும் இந்த டைமில் என்ன இனியா இவ்வளோ சீக்கிரத்தில் வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியா வந்து யார் பேசுகிறதுக்குமே பதில் சொல்லாமல் அமைதியாக வந்து இருக்கிறாங்க.
இங்கே நம்ம பாக்கியாவுக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, இனியாவுக்கு ஏதோ பிரச்சனை, அதான் வந்து இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சுமா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நிதிஷ் டெய்லியும் குடிச்சிட்டு வராருமா, அது மட்டும் இல்லாமல் நிதிஷ் குடிக்கிறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மேலே ஆண்டி பழிய தூக்கி போடுறாங்க, அவர் மேலே தான் தப்பு, ஏகப்பட்டு என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறாரு, ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, என்னால் அந்த வீட்டில் இருக்கிறதே பெரிய இதாக இருக்குது, நரகத்தில் இருக்கிற மாதிரி வந்து தோணுதுமா, என்னால் முடியலை சத்தியமாக, என்னை வந்து அடிக்கிறதுக்காகலாம் வராரு குடிச்சிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட எல்லா பேருமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாரு இனியா, கொஞ்சம் நீ தான் வந்து விட்டு கொடுத்து போகணும், சும்மா சின்ன சின்ன சண்டைக்கெலாம் இப்படி வீட்டில் வந்து நிற்கக்கூடாது, கிளம்பு, உன்னை வந்து தேடுவாங்களே, சொல்லிட்டு வந்தியா சொல்லாமல் வந்தியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை நான் யாருக்கிட்டேயும் வந்து சொல்லிட்டு வரல, நான் வந்துட்டேன் சொல்லாமலே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோபி ஃபஸ்ட்டு போயிட்டு இவளை விட்டுட்டு வா, தேட போகிறாங்க இவளை காணா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியா நீ எங்கேயும் போவேணாம், இங்கேயே இரு, உன் மனசுக்கு சரியில்லாமல் தான் இங்கே வந்திருக்கிற, உன் மனசு கொஞ்சம் நிம்மதி ஆகிற வரைக்கும் நீ இங்கேயே இரு, அம்மா எப்போதுமே உனக்கு சப்போர்ட்டாக தாண்டா இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா நீ வாயை மூடு, நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, நீ இவளோட லைஃபே வந்து கெடுத்து குட்டிச்சவராக ஆக்கிருவ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவை ஒரு மாதிரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க பாட்டி இருந்துக்கிட்டு. உடனே இனியா வந்து கோவப்பட்டு பாட்டியை செம்மையாக வாங்குறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, ஃபஸ்ட்டு நீங்கள் வாயை மூடுங்க, உங்களால் தான் நான் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறேன், நீங்கள் அவசரப்பட்டு பணத்தாசையில் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலைன்னா கண்டிப்பாக நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன் என்னோட வீட்டில். நீங்களும் அப்பாவும் சேர்ந்து தான் என்னோட வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்து கெடுத்துட்டீங்க. அம்மா மேலே எந்த தப்புமே இல்லை, அம்மா எனக்காக அவங்களோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே இழந்துட்டு இப்போ வந்து இப்படி இருக்கிறாங்க. அப்போ கூட என் மேலே அவங்க வந்து அவ்வளோ பாசம் வச்சுருக்குறாங்க, அவங்களுக்கு என் மேலே துளி அளவு கூட கோவம் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு வந்து நான் கஷ்டப்பட்டாலும் அந்த வீட்டில் தான் இருக்கணும், என்னை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா பேசுனதை கேட்டு பாட்டி பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. என்ன இனியா அப்படிலாம் வந்து பேசுகிற, எதுனாலும் வந்து பேசாத, இல்லை நான் எல்லாமே வந்து கரெக்டாக தான் பேசுகிறேன், உங்கள் மேலே தான் தப்பு, இப்போ என்னோடய வாழ்க்கையே வந்து போயிடுச்சு. வாழ்க்கையே போயிடுச்சா, ஏன் இப்படிலாம் வந்து சொல்கிற? ஆமாம், அவர் ஒரு பெரும் குடிகாரம் மட்டும் இல்லாமல் அவர் அவர்கிட்ட எல்லா பழக்கமும் இருக்குது, நிதிஷ் பற்றியே ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்த அவங்க வீட்டில் வந்து மறைக்கிறாங்க, கூடிய சீக்கிரத்துலேயே அதை நான் கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிச்ச மறு நிமிஷம் கண்டுபிடிச்சிட்டு மறு நிமிஷம் அந்த வீட்டை விட்டு நான் வெளியே வந்துடுவேன், எனக்கு வேணாம், எனக்கு அந்த வீட்டில் எல் ஏதோ தப்பாகவே தெரியுது, நிதிஷ் பற்றியே ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க எல்லாருமே சேர்ந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க இங்கே பாக்கியாவுக்கு அதிர்ச்சியாக தான் ஆகுது. என்ன இனி அப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறா, காரணம் இல்லாமலாம் இனியா வந்து சொல்ல மாட்டா அப்படின்னு வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியுது. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து நீயா எதுனாலும் கற்பனை பண்ணிக்காத, இது எல்லாமே உன்னோட கற்பனை தான் சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு மரியாதையே இல்லை என்கிட்ட, சரிங்களா? என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா வந்து எங்கள் அம்மா உங்கள் விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க, அது நல்லாவே தெரியும். உங்களை இந்த வீட்டை விட்டு நான் அடித்து துரத்தி விட்டுருவேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி பாட்டி அப்படியே பயங்கர ஷாக்கில் நிற்கிறாங்க. இனியா இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு அனுப்புனாதாங்க சூப்பராக இருக்கும். இனியா எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போது. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.